கோவில் விழாக்கள் முதல் பொதுமக்கள் பிரச்சனைகள், போராட்டங்கள் வரை பொதுவெளியில் நடக்கும் எந்த அரசியல் நிகழ்வாக இருந்தாலும் சரி, தன்னுடைய ஆன்மீக பயணத்தின் ஒரு பகுதியாக எண்ணி எங்கு இருந்தாலும் சைக்கிளிலேயே சென்று விடுவார் தஞ்சாவூர் விசிறி சாமியார். சிரித்த முகத்தோடு வெள்ளை சட்டை, காவி வேஷ்டி, பச்சை துண்டில் தலைப்பாகை சகிதம் தோளில் தோள்பையுடன் எல்லா போராட்டங்களிலும் முன் நிற்பார். தான் பார்க்கும் அனைவருக்கும் வியர்க்கக்கூடாது என்பதற்காக விசிறிவிட்டு இனிப்புகள் வழங்கி மலர்களை தூவி பிரார்த்தனைகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பார் இந்த விசிறி சாமியார். இதற்காகவே விசிறியையும் இனிப்புகளையும் எப்போதும் கைவசம் வைத்திருப்பார்.
ஆரம்பத்தில் வந்து எல்லோரும் என்னை வந்து கிண்டல் பண்ணாங்க, விரட்டினாங்க. அதுக்கு அப்புறமேல் என்னால் தொல்லை இல்லைன்னு தெரிஞ்சோன்னே விட்டுட்டாங்க. இப்போ மக்கள் வந்து ரொம்ப விரும்பி இது பண்ணும்போது நான் அது மாதிரி போய் அவங்கள போய் வணங்கி பூ வச்சுருப்பேன் கையில், அதை அவங்களுக்கு போட்டுட்டு மிட்டாய் வச்சுருப்பேன், கல்கண்டு வச்சுருப்பேன், கொடுப்பேன். இதுதான் என்னுடைய செய்கை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நாட்டுக்காக உழைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய இது. இவங்க அவங்க இன்னும் எனக்கு வேறுபாடெல்லாம் கிடையாது.
தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள சக்கா நாயக்கன் பகுதியைச் சேர்ந்த இவர் ஆரம்ப காலங்களில் தஞ்சாவூர் கலைத்தட்டு செய்வது, கோவில் கலசங்கள் செய்வது உள்ளிட்ட பணிகளில் ஈடுபட்டு வந்தார். 1993ஆம் ஆண்டு ஆன்மீக பயணத்தில் ஈடுபட இவருக்கு தோன்றிய மனமாற்றத்தால் சுமார் 30 ஆண்டுகளாக தஞ்சையில் விசிறி சாமியாராக வலம் வருகிறார்.
பச்சை துண்டு வச்சுருப்பேன், அதை எல்லாருக்கும் போடுவேன். அதை போடும்போது அதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க காலம் உள்ள வரைக்கும் பசுமையாக வாழணும் அப்படின்றதுக்காக அந்த பச்சை துண்டை அவங்களுக்கு போடுவேன். நான் கோயிலுக்கும் போவேன், கும்பாபிஷேகத்துக்கும் போவேன். அது மாதிரி விசிறி சாமியார்ன்றது யோகி சுரத்குமார்னு திருவண்ணாமலையில் இருந்தார். அவர் தான் எனக்கு குரு. அவரை போலவே வந்து அமைப்பில் நான் செயல்பட்டுக்கிட்டு அதே மாதிரி இருந்தேன். ஆனால் அவர் கையில் எல்லாம் வச்சுருப்பார், விசிறி விடலாம் மாட்டார். நான் விசிறி விட்டுக்கிட்டு இருக்கிறேன், இதுதான் வித்தியாசம். ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போதும் பார்த்திங்கன்னா நான் அழைப்பு இல்லாமையே போயிடுவேன். அவங்க கூப்பிடணும் கொள்ளணும் அப்படின்றதெல்லாம் தேவையில்லை, என்னை மதிக்கணும், அதுக்காக மதிப்புக்காக நம்ம ஏதாவது செயல்படணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
இப்படியாக எல்லோருடைய மனதிலும் நீங்காமல் இடம்பெற்றுள்ள விசிறி சாமியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சை நகர பெண்கள் தனியார் அறக்கட்டளையுடன் இணைந்து அவருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தனர். தஞ்சை நாஞ்சிக்கோட்டை ரோடு ரத்தினசாமி நகர் பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் விசிறி சாமியாருக்கு பெண்கள் மலர் தூவி ஆரத்தி எடுத்து இனிப்புகளை வழங்கி வரவேற்பு அளித்தனர். பிறகு அனைவரும் விசிறி சாமியாருக்கு பிறந்தநாள் வாழ்த்து பாட்டு பாடி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் செய்யும்போது விசிறி எடுத்துகிட்டு போய் விசிறிட்டு இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஏதாவது விசிறி விட்டுட்டு காசு கேட்பேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது மாதிரி செய்கிறது தொண்டு அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடணுன்னா இப்போ எல்லாருமே என்னை வந்து போனோன்னா யாராக இருந்தாலும் வெறுக்கிறது கிடையாது. உடனே அரவணைச்சி வாங்க அப்படின்னு மரியாதை கொடுத்து என்னை கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க.